தாத்தா எங்கே போனோம்? தள்ளுவா?
மேலே ஐயா, மேலே.
புரியலையா? நான் மேலே தள்ளி விடுவா?
ஆ எப்பா கொஞ்சம் பிடி. ஆ சரி,
இங்கே விட்டுருவா?
அப்படி விடு. ரொம்ப நன்றி.
புரியல தாத்தா.
ஆ நான் மெட்ராஸ் தான்.
நன்றிலாம். எந்த ஊர் தாத்தா நீங்கள்? எங்கே இருக்கீங்க?
என்ன பண்ணுறது, யாரும் சரியில்லை, பெற்ற பிள்ளைங்களும் சரியில்லை, மற்றவங்களும் சரியில்லை, சொல்லி காட்டுறாங்க.
ஆ ஆ ம் ஆ
வேணாம் என்னத்துக்கு. நான் சேரெல்லாம் பின்னுறது சார், சோசியல் ஒர்க்கு.
அப்படியா? ஆ சூப்பர் தாத்தா. ஆ சூப்பர் சூப்பர்.
10 வயசுலேருந்தே. ஆ 72 வயசு ஆகுது.
ஆ ஆ
காலேஜு ஸ்கூலு எல்லாத்துலேயும் சோசியல் ஒர்க்கு தான்.
ஆ
500 ரூபாய் வேலையை 300 ரூபாய்க்கு செய்வேன். சேரெல்லாம் பின்னிட்டு.
ஆ ஆ சரி சரி.
நான் எவ்வளோ சொன்னேன், யாரும் என் நமக்கு ஏற்ற மாதிரி வரல.
ஆ ஆ
ஒன்றால் ஒரு 5 5 சீட்டாக ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தா 5000 ரூபாய்க்குது.
ஆ ஆ 5 ஷீட்டுனா என்ன ஷீட்டுண்ணா?
பழுப்பு ஐயா, பழுப்பில் ஆட்டோ சீட்டு, வெய்ய சீசனு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவன் கடைக்காரன் விற்பான் மேல் கொண்டு வச்சு.
இந்த கட்டமாக பின்னுவாங்களே அதை சொல்கிறீங்க?
ஆ அதான்.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், ஒரு ட்ரிப்பு போட்டீன்னா மறு ட்ரிப்பு போட வேண்டிய வேலை இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
3 ஆயிக்கோ, உன்னுடைய உழைப்பு எடுத்துக்கோ, என்னுடைய உழைப்பை கொடுத்துரு, ஒரு உழைப்பு அப்படியே ரன்னிங் ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
என்ன இல்லை, என்ன மாரி ஒரு இதுவாக நான் சொல்கிறேன்.
ரொட்டேஷன்லேயே போவோம். ஆமாம் ஆமாம்.
எனக்கு என்னன்னா நம்மளால் அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
மாதம் ஒரு 20,000க்கு செய்து கொடுத்தா கூட உனக்கு 10,000 வருமே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ வாரம் 5 5 அதை பார்த்து வேலை வரும், அதுலேயும் கொடுப்பேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன
புரியுது புரியுது. சரி, உங்களுக்கு என் மூலியமாக ஏதாவது உதவி தேவைப்படுதா சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஆ செய்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன தேவைப்படுது உங்களுக்கு?
எனக்கு வந்து மெட்டீரியலு
என்ன மெட்டீரியல்? எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது தாத்தா. எனக்கு
அந்த கடை இங்கே இருக்குது மந்தவெளியில் பாய்கிட்ட.
எங்கே இருக்குது? ஆ ஆ
பாரிஸ் எல்லாம் போக வேண்டிய வேலை இல்லை, இங்கேயே வாங்கிக்கலாம்.
சரி சரி. ஆ ஆ
வாங்கி உக்காந்து பின்னி நின்றேன்னா அதை பார்த்து வேலைங்க வரும்.
நீங்களே வியாபாரம் பண்ணி பண்ணுறீங்க?
ஆ எனக்கு ஒரு இது இல்லை.
ஆ
அதான்.
ஆ ஆ இப்போ அது உங்களுக்கு பண்ணி கொடுத்தா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா?
ஆ
அது எப்படி கிடைக்கும், எங்கே கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி தருவேன் உங்களுக்கு.
ஒன்லி ஸ்பெஷலிஸ்ட் நான்.
ஆ ஆ
சேரில் வந்து டூப்ளிகேட் வேலையங்குது, ஒரிஜினல் வேலையங்குது, நான் ரெண்டுமே செய்வேன்.
ஆ ஆ சரி சரி. ஆ
அதனால் போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் நான் தான் பின்னி கொடுக்குறது.
இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாவா?
ஆமாம், ஐடி ஆஃபீஸில் உள்ள பின்னவா நாங்கள், என்னால் போக முடியல.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ சரி சரி. ஆ ஆமாம்.
ஆர்பி சௌத்ரியில் கொடைக்கானலில் போய் பின்னிட்டு வந்தேன் அவருக்கு கெஸ்ட் ஹவுஸில்.
சூப்பர் சூப்பர் தாத்தா. ஆ ஆ ஆ ஆ ஆ
லாப நோக்கத்துக்கு இல்லை.
கண்
நான் வந்தே சொன்னேன், இதே ஒரு மெட்ராஸ்காரங்கிட்ட நீ 2000 கொடுத்தா அவன் அந்த கொடைக்கானல் போக மாட்டான், இந்த கொடைக்கானலுக்கு போவான்னு.
ஆ ஆ ஆ வேறு ஆ
இல்லைடா உன்னை 30 வருஷமாக எனக்கு தெரியும் அப்படின்னாரு.
ஆ புரியுது புரியுது. ஆ
எப்படின்னா அவர் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் மெம்பரு.
சரி சரி. ஆ
நானும் அதில் வேலை செய்துவேன். வருஷம் வருஷம் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பார்.
Super super. ஆ
அவங்கள போய் எல்லாம் நம்ம டிஸ்டர்ப்னு இல்லை, செய்யணுன்னா மனசு தான் காரணம் ஐயா.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. ஆமாம்.
நீங்கள் உங்கள் மனசு இல்லை இதுவாகி நீங்கள் என்னை சொல்கிறீங்க எவ்வளோ இருந்தால் நீ செய்யலாம் அப்படி.
ஆ
ஏன்னா எனக்கு சோம்பேறியாக இருக்கும், என்னால் புரியல.
ஆ புரியுது புரியுது. ஆ ஆ ஆ
தொழில் செய்தினே இருந்துட்டு இதோ இங்கே தான் கிராஸ் ஆகுறப்போ ஆக்சிடெண்ட் பைக்காரன் அடிச்சுட்டு போயிட்டான்.
இங்கே தானா? ஆ புரியுது புரியுது. ஆ
ஒரு கால் நல்லா இருந்தது, நல்லா இருந்த காலையும் இப்படி ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
மாத்திரையில் குணப்படுத்துகிறேன், எட்டுன்னு போய் ஓமில் சேர்த்து அப்புறமா அவங்களுக்கு சொன்னேன், ஐயா நான் குப்பை கொட்டின இடம் வந்து காஸ்மோபாலிட்டன் கிளப்பு.
ம் ஆ ஆ சரி தாத்தா, இப்போ வந்து உங்களுக்கு அதை வாங்கி கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? கண்டிப்பாக.
திருப்பி உங்களுக்கு நான் உங்கள் நம்பரை கொடுங்க.
எனக்கு நீங்களாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். எனக்கு நீங்கள் வந்து ஏதோ உங்களுக்கு ஒரு வியாபாரம் கிடச்சி நீங்கள் வந்து பண்ணால் எனக்கு அது போதும்.
அப்படி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
ஆ
என்னுடைய இது என்னன்னா நம்மளால் அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகணும்.
கண்டிப்பாக தாத்தா, கண்டிப்பாக. நாளைக்கு இந்த டைம் இங்கே இருப்பீங்களா?
ஆ
நாளைக்கு நான் வந்து உங்களை பார்க்கட்டுமா?
ஆ பாருங்க,
என் பேர் ஹேமந்த் குமார்.
ஹேமந்த் குமார். என் பேர் John.
சரிங்களா? John, okay, nice name தாத்தா.
ஜான் என்ற துருக்கானம்.
ஓகே.
அது வந்து தந்தை வச்ச பேர்.
ஆ
இது வந்து நான் இந்த தொழிலை கற்றுக் கொடுத்துரு வச்சார்.
சரி சரி, ஓகே. ஆ
நீங்கள் வந்து எனக்கு என்னை இட்டுக்குன்னு ஒவ்வொரு இடமும் நீ போகிறதுனால நீ வந்து ஜான் எனக்கு ஒரு மேய்ப்பராக நீ இருக்கிற, அதனால தான் நான் ஐக்கியமாகிட்டேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ புரியுது புரியுது. சரி தாத்தா, நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்து இந்த டைமுக்கு நான் வரேன்.
ஒவ்வொரு
இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா கரெக்டாக 1 ஆக போகுது.
ஒன்றாக போகுது.
நான் கரெக்டாக ஒரு 12:30, நான் 12:30 12:40க்கு நான் வரேன்.
ஆ ஆ ரைட்டு.
நம்ம வரேன். நான் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுவேன். எனக்கு கடை எதனா சொல்லுங்கள், இல்லை நான் கூட போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ சரி.
சரிங்களா? ஒயர் கூட நம்ம வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
நாளைக்கு நம்ம மீட் பண்ணுவோம்.
ரைட்டு ஐயா, ரொம்ப நன்றி.
சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு நான் வரேன். நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உதவி பண்ணுவேன் நான்.
இருப்பேன், இங்கே தான் இருப்பேன்.
சரிங்களா? சரி, ஓகே தாத்தா.
அதான் சொல், ஃபோன் இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டா அவங்க கூப்பிடுவாங்க.
ஆ
இப்போ நிறைய வேலைங்க எனக்கு இதுவாகிடுச்சு, செல்லு இல்லாததுனால.
புரியுது புரியுது. ஆ ஆ
அதுக்கு தான் செல்லு ஒன்று ஒரு ஆட்டோ டிரைவர் தரேன்னாரு.
ஆ ஆ
காசு ஒரு 300 ரூபா கொடுத்தேன். இன்னும் எவ்வளோ தரணும்னு கேட்டு கொடுத்து வாங்கிக்கலாம்.
ம் சரி, ஓகே ஓகே.
அது இருந்தால் நமக்கு யார் ஒன்றா கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ சரி தாத்தா.
அதுக்கு தான் சரி கொஞ்சம், ஏன்னா ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல உக்காந்தோமா நமக்கு பழப்பு ஒன்று நடக்கும்.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அங்கே காந்தி சிலை தான் எனக்கு கொடுத்தாங்க போலீஸ்காரங்க.
ஆ
இங்கே உக்காந்து பின்னிக்கோ, எங்களுக்கும் பின்னி கொடுன்னு.
ஆ ஆ ஆ ஆ
சரின்னு பின்னி நின்னேன். அங்கே காந்தி சிலை அந்த வண்டி ரிப்பேருக்கு கோர்ஸ் அங்கே இது பண்ணதுனால இப்படி வந்துட்டேன். இப்படி எம்மதமோ சம்மதம், உங்களுக்கு எப்படி பிரியுமோ அப்படி செய்தால் நானும் நண்பருங்க இருக்கிறாங்க, ஆட்டோக்காரங்க.
ஆ ஓகே. ம் ஆ.
அவங்ககிட்ட சொன்னால் வாண்ணே நான் உக்காரன்ட்டு இட்டுன்னு போவாங்க.
சரி, ஓகே ஓகே.
காற்றை கொடுத்து டேய் சரிடா சீக்கிரம் செய்து கொடுறான்னு வாங்கிக்கின்னு இருப்பேன்.
ம் ம் ம்.
வந்து பின்னின்னு இருப்பேன்.
சரி தாத்தா.
எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி சோம்பேறியாக இருக்கும்.
ஆ,
ஆஸ்பத்திரியிலேருந்து கூட அதுக்கு தான் வந்துட்டேன் சண்டை போட்டு.
புரியுது புரியுது. ஆ ஆ
நான் துண்ணு புட்டு சோம்பேறியாக இருக்கிறதுக்கு இல்லை, நான் வேலை செய்துவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறமா ஒரு சேர் ஒன்று கொடுத்தாங்க, பின்னி கொடுத்தேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
அண்ணா என்ன சூப்பராக பின்னிக்கிறீங்களே அப்படின்னாப்புல. பின்ன இந்த மாதிரி வேலைக்காரனை இங்கே வச்சுக்கின்னு என்னை உயிரை எடுக்கிறீங்க, என்னை இட்டுன்னு போய் விட்டுருங்கன்னா இட்டுன்னு வந்தீங்க, விட்டுட்டாங்க.
புரியுது புரியுது. ஆ. சரி தாத்தா, ஓகே தாத்தா. சரி பார்ப்போம், நாளைக்கு வரேன் நான்.
ஆ வா ஐயா.
சரிங்க, வரேன்.
ஆண்டவர் நல்லா
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
உங்களுக்கு எதிர்காலம் வந்து ஒரு பொக்கிஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக உழைக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
இது உள்ள போடுவான், இரும்பு தூக்கி கல்லில் போடுவான், சாயந்தரம் பாட்டு வாங்கி வந்து வச்சுன்னு குச்சிக்கின்னு போகிற வரவங்களுக்கெல்லாம் இடையூறு பண்ணி பேப்பர் ஒன்று வாங்கிக்குவேன் சாயந்தரமாக, தமிழ் முரசு, அதை பச்சிக்கின்னு இருப்பேன்.
புரியுது புரியுது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ போலீஸ்காரெல்லாம் கேட்பாங்க, சின்ன எழுத்தெல்லாம் தெரியுதா பெரியது தெரியுது, குடிக்காரனாக இருந்தால் தெரியாது அந்த சின்ன எழுத்து, எங்களுக்கு கொஞ்சம் பவர் கொஞ்சம் அதிகம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ. ம்.
அதனால் மேனிச்சா எதை எதை நம்ம பாதுகாப்பாக இருந்து பண்ணிக்கணுமோ பண்ணிக்கணும்.
சரி தாத்தா.
முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் போராடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முடியலையா போனால் ஓரமாக உக்காந்திக்கலான்னு தான் நான் ஏதோ சரி இந்த கையில் இருக்கிற தொழிலை அது வச்சு இது பண்ணலாம்.
சரி, ஓகே.
இந்த வண்டி வேறு இல்லை, சரியான வண்டியா இது, பெண்டு கிண்டுமா இருக்குது, வேறு தோலெல்லாம் அப்படியே உறிஞ்சி.
ஆ ஆ. ம். ஆ ஆ ஆ.
அதான் சொன்னாங்க, இது யாருன்னா வருவாங்க, வந்து அவனை இது எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், யாருன்னா ஒருத்தர் செய்வாங்க அப்படின்னு.
ஆ. சரி, ஓகே. சரி தாத்தா, நான் வரேன் வேலை. சரி, ஓகே. சரி தாத்தா, வரேன்.
ஆ ஆ நான் நாளைக்கு வாங்க.
பார்த்து பத்திரம், நாளைக்கு வரேன் நான். ஆ, வரேன் தாத்தா.
ஆ
தாத்தா நல்லா இருக்கீங்களா?
ஆ
எப்படி போவோமா? போய் வாங்க போகலாமா?
ஆ
கை எப்படி தாத்தா அந்த மாதிரி ஆச்சு? நான் உங்கள் கால் மட்டும் தான் பார்த்தேன்.
உள்ள ராடு வச்சுக்கிது.
அப்படியா?
மோகன்தாஸ் ஸ்பெஷலிஸ்ட் அவரு.
ஐயோ, நான் கால் மட்டும் தான் அன்றைக்கி இப்படின்னு பார்த்தேன்.
ஏன்னா ஆமாம் ஐயா.
இதை வச்சுட்டே பின்னுறீங்களா? சரி தாத்தா, அவர் வந்தோடனே நம்ம போயிட்டு பொருள் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ நந்தரப்பேட்டை பிரேம் வாங்கிறதுக்கு தானே சார்?
ஆ, ஆமாம் ஆமாம் தாத்தா.
நான் ஆர்டர் கொடுத்துட்டு போனானோ.
எந்த இடம்ப்பா?
ஆர்டர் கொடுக்கணுமா?
ஆ கையில் இருந்தால் வாங்கிக்கலாம்.
இல்லை கையில் கொடுத்துருவாங்களா? ஆ, அது தாத்தாக்கு இடம் தெரியுன்றாரு.
ஆமாம், கேட்டு பார்க்கலாம் ஒரு யாருக்கு.
ரொம்ப நாளாக தெரியுமா?
இங்கே தான் இருக்கும். நான் பீச்சில் கடை போகிற ஆள் தான்ப்பா.
அப்படி ஏதோ இங்கே சொன்னார்.
அங்கே காமிச்சல என்னை போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ மெட்ரோனால அங்கே அலோடு கிடையாது, அதனால் நான் போடுறது கிடையாது.
ஆ, சரி சரி. அதான் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க.
அவ்வளோதான். வேறு நான் பொழப்பு பார்க்கணும்லப்பா.
கரெக்டு தான் கரெக்டு தாண்ணா.
இவர் சரி இங்கே ஒயர் பின்னிருந்தார், ஒயர்லாம் நல்லா பின்னுவார்.
ஆ ஆ.
அந்த பழக்கம் தான். ஏதாவது ஒரு அவசரம் ஹாஸ்பிட்டலில் ஹீஸ்பிட்டல் யாருன்னா ஏதாவது கொடுக்குறது ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணு. அவ்வளோ
சரி சரி.
என்ன பண்ண முடியும், நம்மளால் முடிஞ்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
நம்மளது ஆக்சிடென்ட் ஆகி ஜாடை நான் வந்து ரொம்ப வச்சு
சரி போகலாம் தாத்தா, நான் பைக்கில் வந்துடுறேன்.
ஆ ஆ எனக்கு 3 சீட்டு ரெடி பண்ணி கொடு, ஆட்டோ சீட்டு.
ம் ம் ம்.
என்ன அதான் ஆக்சிடெண்ட் ஆகிட்டேன்றேன்.
எங்கே அது எவ்வளோ போனேன் அப்புறம் வரல. ஆ ஆ ஆ.
ஆஸ்பத்திரியில் ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தேன்.
சரி.
மாத்திரையில் குணமாக்குறேன்னா நல்லா இருக்கிற காலையும் இப்படி ஆக்கிட்டான்.
ம் ம் ம்
கட்சியில் இந்த 3 சக்கர வண்டியில் போயின்னுங்கிறேன்.
ம்
வரலான்னா அந்த வண்டி தள்ளின்னு வர முடியாது.
ம்
ஐயா வந்து சொன்னார், உனக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரை கூப்பிடு, இவருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சேன்.
ம்.
ஐயா 3 சீட்டுக்கு எவ்வளோ?
இதான் 2324, 2400 ரூபா ஆகுது.
2200 வச்சுக்கோங்க.
எப்போ கிடைக்கும் ஐயா?
சனிக்கிழமை
சாட்டர்டேவா? நாளைக்கு தான் சனிக்கிழமை.
அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் தான் கிடைக்குமா
ஆமாம், வேலை பைப்பு வளைக்கணும், டெய் மாட்டி வளைக்கணும்.
ஐயா? அனுப்பிச்சிருக்கேன். அதான் அட்வான்ஸ் காசு கொடுத்தாச்சு.
ஆ
அவர் புதன்கிழமை போல் இது பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாரு.
சரி.
வந்து வாங்கிக்க சொல்லிட்டாரு.
ஆ ஆ ரைட்டு.
நான் அப்படியே வாங்கிட்டு தான் கொடுத்துட்றேன் நான். இப்போ ஒயருக்கு என்ன பண்ண போகிறீங்க?
ஒயர் அங்கே
அவர் ஒயர் வாங்கணுன்றாரு, அதான்
நான் மந்தைவெளி மார்க்கெட்டு.
வயிறு எங்கே வாங்க? வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
வாங்கிட்டு போயிடலாமா? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை, வா போகலாம்.
சரி போயிடலாம் வாங்க.
ஆ ஆ
சிகப்பு.
சிகப்பு.
ஆமாம், ப்ளூ கலர். 3 கலர் தான் இருக்குது.
ஆ 2 mm 2 ஒயிட் இருக்கா?
என்ன கலர் வேணும் உங்களுக்கு? 4 தானே வரும் கலரில். 2 ஒயிட்டில் 4 வரும், 2 வரும்.
ஒயிட் இருக்கா?
எது வேணும் உனக்கு?
ஒயிட்டில் 2 mm ஒரு ரோலு, சந்தன கலரு, அது என்ன பச்சை?
ஆ 4 mm.
ஆ அதெல்லாம் 4 mm ஆட்டோ சீட்டுக்கு.
ஒயிட்டு 2 mm ஒன்று, ஒயிட்டில் 2 mm ஒன்று, சந்தனத்தில் 2 mm ஒன்று, டார்க் பச்சை ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று.
லைட்டு பச்சை இருக்கா? ஆ
மொத்தம் 1 கிலோ. இது அரை கிலோ, அது அரை கிலோ. 320.
இவர் ஓல்டு கஸ்டமராண்ணா இவர்?
பழைய ஆள்.
ஆ அதான் இந்தாங்க
வாங்கிக்கோ.
ஆ ரைட்.
இந்தாங்க பிளேடு.
ஆ
ஓகே வாங்க போயிடலாம், நான் அங்கேயே போயிடலாம் வாங்க. நானும் வந்துடுறேன் வாங்க.
அங்கே வந்து இருக்கிறா.
நான் வந்துடுறேன். அதான் அப்படியே ஏறிக்கிறீங்களா? நான் பின்னாடி வந்து எடுத்துக்கலாம்.
காக்காய்ங்களுக்கு போட்டு பிஸ்கெட்டெல்லாம் காக்காய்க்கு.
என்ன தாத்தா? அவன் ஓரமாக வச்சிருவா கீழே.
கண்டிப்பாக.
ஆ
தண்ணி பாட்டில் கடையை வச்சுக்கிறாரு போல உள்ள.
இல்லை சார், வரவங்க சேட்டுங்க காலையில் வராங்கல்ல, அவங்க கொடுப்பாங்க காக்காய்க்கு தண்ணியை, எனக்கும் கொடுத்துருவாங்க.
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ
ஆ போதும்.
என்ன தாத்தா
ஆ
ஒரே நிமிஷம் இருங்க. அண்ணா எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு சொல்லுங்கள்.
ஆடா நீ கொடுக்கறத கூட நீயே பண்ணுற ஹெல்ப் அதில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி.
நீ எவ்வளோன்னு சொல்லலாம்.
நீ ஒரு உதவி பண்ணுற அவ்வளோதான். உன்னால் என்ன கொடுக்க முடியுமோ கொடு, அவ்வளோ.
இல்லை இல்லை, இவ்வளோ நாள் பண்ண உன் வேலையை விட்டு வந்துக்கிறேண்ணா நீ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, ஒரு உதவி தானே. நீ ஒரு செஞ்ச, நான் ஒன்று செஞ்சேன், உன்னால் என்ன
சரி நீ எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் தரேன். நீ எவ்வளோன்னு சொல்லுண்ணா.
குர்ரா தம்பி. நான் இதுக்கெல்லாம் வேணாம், சும்மா கொடுப்பேன்.
நோ நீ எவ்வளோ சொல்ல, ஏன்னா விளாண்டுக்கிற.
உன்னால் என்ன கொடு,
சும்மாலாம் நான் கொடுக்கல. நோ நீயும் வளைப்பு விட்டு வந்துக்கிற, நான் சொல்ல எவ்வளோன்னு சொல்லலாம்.
200 ரூபா கொடுப்போம்.
ஐயா.
200 ரொம்ப கம்மிண்ணா.
பரவாயில்லப்பா. அதெல்லாம் வந்து நம்ம நீங்கள் உங்கள் வேலையை விட்டு செய்யும்போது அது ஒரு ஒரு உதவி தானே. இதில் என்ன இருக்குது?
என்னண்ணா சரிண்ணா, பார்த்தண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பட்டா ஃபோன் பண்ணுங்க.
Okay okay. சரி தாத்தா.
ஆ
சரி தாத்தா, சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஆ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அதை நான் ஃப்ரேம் வாங்கிட்டு வந்து குத்துடுறேன்.
ஆ ஆ
வாங்கிட்டு வந்து குத்துட்டு அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கோ, சரியா?
நான் பின்னிக்கிறேன்.
இந்தாங்க, ஃபோன் இல்லைன்னு சொல்லி கேட்டீங்க, நானே உங்களுக்கு ஃபோன் வேணாம் வந்துட்டேன்.
ஐயோ பரவாயில்ல, ஓகே.
சரிங்களா? ஓகேவா? சந்தோஷமா? புது ஃபோனு,
ஆ
இதில் சிம்மு போடணும்.
ஆமாம் போட்டுடுறேன்.
இப்போ ஃபோனு இதுவும் பண்ணியாச்சு, இது வாங்கி கொடுத்தாச்சு. அதை நான் உங்ககிட்ட பேசி நான் உங்களுக்கு அதை 3 நாள் கழிச்சு நான் எடுத்து வந்து கொடுத்துட்றேன்.
ஆ
ஃபோனு கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே யாருன்னா வேணா கால் பண்ணிடலாம் நீங்கள்.
ஆமாம்.
சரிங்களா?
ஆ ஆ ரைட் ஐயா, ரொம்ப நன்றி.
நான் வரட்டுமா? நன்றிலாம் இல்லை, இது பரவாயில்ல இருக்கட்டும். இன்னும் வேலை முடியல.
ஆ
சரிங்களா? நான் வரேன், பார்த்து பத்திரம்.
ஆ
இப்போ வந்து உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருங்க, யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
அவசியம் இல்லை. நம்மளை ஏன் பிச்சைக்காரன் சொல்ல போகிறான்? அதுவே ரெண்டு டென்ஷன் ஆகிட்டேன் சார்.
ஆ ஆ
ஏன்னா நம்ம யாரையும் கேட்க மாட்டேன், அவங்களா கொடுப்பாங்க, வாங்கிக்குவேன்.
புரியுது புரியுதா? சரி சரி சரி, ஓகே.
நானாக கேட்க மாட்டேன்.
வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவேன் நீங்கள்.
ஆ
ஓகேவா?
பிரேம் எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னா நான் பாட்டு பின்னின்னு இருப்பேன்.
ஓகே, அவள் இதுக்கு மேலே யார்ட்டையும் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
யாருன்னா காலையில் வராங்க வாக்கிங்கன்னா ஏந்து உக்காந்து நான் பாட்டு பின்னின்னு இருப்பேன்.
சரி ஓகே. அப்போ உங்களை ஆள் கிடைப்பாங்கல்ல?
அதுக்கு தான் எனக்கு சால்வெல்லாம் போடுவாங்க இவங்க.
சரி வரேன், பார்த்து பத்திரம்.
ஆ ரொம்ப நன்றி.
சரி தாத்தா. தாத்தா என்னாச்சு தாத்தா? நானும் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறேன் உங்களை.
நான் ஆட்டோக்காரனை 2 ட்ரிப்பு அனுப்பிட்டேன்.
ஆ
அவன் அதை யாரும் அதெல்லாம் யாரும் இல்லை இல்லைன்றான்.
நான் வந்து பொருளை நான் வாங்கிட்டேன்.
ஆ
நான் தினைக்கும் வந்து பார்த்துட்டு பார்த்து தான் போகிறேன் உங்களை. நீங்கள் இருக்கிறது இல்லை.
நான் மத்தியானத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை, வெயில் இல்லை.
ஏன் என்னாச்சு? இல்லை இங்கே பெருக்கிற ஒரு அம்மா கூட சொல்லிட்டு போனேன் நான்.
அவங்க தான் சொன்னாங்க வரலையா அப்படின்னாங்க.
சொன்னாங்களா? ஆ ஆ
வரலம்மா அப்படின்னேன். ஆனாலும் நான் எங்கேயும் போகாத, காலையிலேருந்து இங்கேயே இருக்கிறேன்.
சரி, நான் இப்போ வீட்டுக்கு போய் நான் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ பின்னால் தள்ளின்னு வர மாதிரி தள்ளின்னு வந்தான். இது உள்ள ஆர்ஜி சௌத்ரி குத்தாரு எனக்கு வேஷ்டி ஷர்ட்டு.
ஆ திருண்டு போயிட்டானுங்க.
அதை தூக்கி அவன் பையில வச்சுக்கின்னு போட்டான்.
சரி, நான் இப்போ வரும்போது நான் வாங்கிட்டு வரேன். இங்கே எங்கேயும் போயிடாதீங்க.
எங்கேயும் போகல. நான் உங்களுக்காக நான் இருப்பேன்.
சரிங்களா, நான் வரேன். சரி தாத்தா, உங்களுக்கு கோசம் தான் நான் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயினுக்கிறேன்.
என்ன ஐயோ, ஜென்ஸு வந்து எப்படின்னா அப்படி உள்ளே போட்டு யூரின் வந்தாலும் இல்லை அவுட் சைடு வந்தாலும் அதை போட்டு கட்டிக்கலாம்.
டைப்பர் மாதிரி.
ஆமாம், ரெண்டு கீழே இதுவும் ஆகாது.
சரி சரி ஆ
இது பாரு, டப்பா பாட்டிலில் பிடிச்சி வைக்கிறேன், துணியெல்லாம் நாசமாகுது.
சரி சரிண்ணா.
அதால் அதுக்கு தான்.
சரி ஓகே. சரி, நான் வாங்கின்னு வரேன்.
ஆ
ஓகேவா தாத்தா?
ஆ ஆ
இது இருந்தால் இதான் நான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
அது ஆர்டர் கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு.
ஆ
ஓகேவா? ட்ரெஸ் இருக்குது
ஏன்?
வச்சுக்கோங்க. சட்டை இருக்குது, ரெண்டு லுங்கி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, எடுத்துன்னு போயிட்டாங்க நீங்களே.
ஆ
இருங்க, டைப்பர் இருக்குது, எத்தனை வரேன் இருங்க. நான் தாத்தா டைப்பரு எனக்கு 2 பீஸு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அவங்க.
ஆ ஆ
நான் வாங்கிட்டு வந்துட்டேன், எப்படியும் உங்களுக்கு யூஸ் ஆகும்ல.
ஆமாம்.
இந்தாங்க. ஓகேவா?
10
10 பீஸ் இருக்குது.
ரைட்டு. சரி சரி.
இது வந்து ஷேவ் பண்ண வச்சுக்கோங்க.
ஆ ரைட்டு, ஓகே.
ஓகேவா? இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே உங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு.
ஆ
இதுக்கு மேலே என்ன பண்ண, இது மேலே நீங்கள் தான் பண்ணிக்கணும்.
ஆமாம், இதுக்கு மேலே நான் உருவாக்கணும், நான் பண்ணிக்குவேன்.
சரிங்களா?
ஆ நீங்களே பார்த்து அடடே இந்த அளவுக்கு இருக்கிற ஆளா இப்படி இது இருக்கிறாரு.
இல்லை அவங்ககிட்ட அதான் இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் தான் பண்ணணும்.
அந்த ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அதுக்கு மேலே நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
இப்போ எனக்கு தெம்பாயிடுச்சு. இப்போ இது வந்து தான்.
ஆ சரி தாத்தா, நான் வரட்டுமா?
ஆ ரொம்ப நன்றி.
நன்றிலாம் வேணாம், நானும் பேர மாதிரி தான். நீங்கள் வந்து இதை வச்சு இது பண்ணால் எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ ஆ ஆமாம், அப்போ தானே உங்களுக்கு திருப்தி.
ஓகேவா? கண்டிப்பாக கண்டிப்பாக
அடுத்த ட்ரிப்பு எதுனா கேட்டால் கூட உடனேக்கு உடனே நீங்கள் செய்வீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னடா, ஆனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆளுங்க நான் மேய்ப்பாவராக இருந்துக்குவேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி ஓகே.
மற்றவங்களாட்டம் அந்த அதனாலேயே வருவர் கூட என்னன்னு பரவாயில்ல, இவர் கொஞ்சம் படிச்சிருக்கிறாரு, அதான் டிசிப்ளினாக.
ஆ ம்
அடுத்தவன் ஒருத்தன் வந்து குடிகாரன் இருந்தான், அவனுக்கு 100 ரூபாய் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், வயிற்று பசிக்காரனுக்கு கொடுங்க, புண்ணியம் உங்களுக்கு.
சரி சரி. ஆ ஆ ம்
அது அவன் குடிகாரன், பாவத்தை சேர்த்துக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு.
சரி சரி ஓகே. சரி. ஆ
டிரைவர் அதனாலே கொடுக்காத போயிட்டாரு, எங்களுக்கு கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நாளைக்கு போய் நீங்கள் ஷேவ் பண்ண வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஆ நான் பண்ணிடுறேன்.
வரட்டுமா?
ஆ ரொம்ப நன்றி.
ஐயா கையை கும்பிடாதீங்க, நான் வரேன். போயிட்டு வந்தேன் தாத்தா.
ஆ
இதை பத்திரமா பார்த்துங்க, இதே திருண்டு போயிட போகிறானுங்க.
ஆ இதை வண்டியை தலையில் மடிச்சு வண்டி கீழே வச்சுக்குவேன்.
ஆ ஆ
அதெல்லாம்
சரி, ஓகே. சரி தாத்தா, சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
ஆ சந்தோஷம்.
சரி, ஓகே, போயிட்டு வரேன்.
ஆ இனிமேல் என்னுடைய வேலையை நான் காட்டணும்.
அவ்வளோதான்.
இப்போ போகிறவங்களாம் சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல யாரோ இவருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, பழைய மாடலாக அவர் ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் யாரையும் அவர் எதிர்பார்க்க மாட்டார்.
சரி தாத்தா. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ
ஒருத்தன் கொடுக்குவாங்க கொள்வானாலாம் எதிர்பார்க்கக்கூடாது ஐயா.
ஆ
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம், முடியலையா அப்போ ஒன்றா ஓரமாக உக்காந்துக்கலாம், தப்பு இல்லை.
கண்டிப்பாக. ஆ ஆ சரி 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 தாத்தா, வரேன்.
ஆ ரைட்.
ஆ.